ஏன்னா இன்னைக்கு வந்து ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், எக்ஸாம்ஸ்லாம் நிறைய 10th students கூட நிறைய இருக்கீங்க. ஓப்பன் புக் எக்ஸாம் அப்படின்னு இப்போ சிபிஎஸ்சி ஏற்கனவே ட்ரையல் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஐடியில் ஏற்கனவே நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டோம். எக்ஸாம் அப்போது நீங்கள் புக் எடுத்துகிட்டு போகலாம் எக்ஸாமுக்கு. மாணவர்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சி ஆகிடுவீங்க, புக் எடுத்துகிட்டு போய் பாஸ் ஆகிடலாமே. பாஸ் ஆக முடியாது. ஏன்னா அந்த கொஸ்டின் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். உங்கள் கையில் புக்கு இருக்கும், அந்த கொஸ்டினுக்குடைய ஆன்சர் உங்களால் தேட முடியாது புக்கில். அது பேர் ஹார்ட் கொஸ்டின்ஸ்னு பேர். அது மாதிரி கடினமான கேள்வி கேட்கப்படும். அதான் ஃபியூச்சர். சிபிஎஸ்சியில் இப்போ ட்ரையல் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க சில ஸ்கூல்ஸில். அப்போ எதுக்கு இதை சொல்கிறாங்கன்னா, புத்தகத்தை முழுவதுமாக படிக்க வேண்டும். வழக்கமாக நம்ம கிளாஸில் சொல்லுவாங்க, நான் படிக்கும் போதெல்லாம் எங்கள் டீச்சர் சொல்லுவாங்க, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் எழுதிங்க, 10 கொஸ்டின் சொல்லுவாங்க, அதுலேருந்து 2 கொஸ்டின் வந்துடும், பாஸ் ஆகிடும். அப்படி இல்லை, இப்போல்லாம் புக்கு ஃபுல்லாக படிக்கணும். புக்கு ஃபுல்லாக ஏன் படிக்கணும்னு சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய ஞானம் வளர வேண்டும், சப்ஜெக்ட் நாலேஜ் தெரியணும் உங்களுக்கு. ஒரு சப்ஜெக்டை பற்றி என்ன, வெறும் கொஸ்டின் ஆன்சருக்காக பாஸ் பண்ணுறதுக்கு படிப்பதில்லை. கலெக்டர் சொன்ன மாதிரி மேக்ஸ் அண்ட் சயின்ஸும் அவ்வளோ முக்கியம். ஸோ நம்ம மூளைக்கு அந்த சப்ஜெக்டை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுட்டா என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லணும். நீங்கள் கண்டிப்பாக இன்னும் 10 வருஷத்தில் எல்லா ஸ்கூல்லையும் அதான் நடக்க போகுது. எக்ஸாமுக்கு நீங்கள் புக் எடுத்துகிட்டு போகலாம், முடிந்தால் நீங்கள் அதில் விடையை தேடி கண்டுபிடியுங்கள். அந்த 2.5 மணி நேரத்தில் உங்களால் கண்டே பிடிக்க முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்க போகுது. அப்போது நம்ம எப்படி படிக்கும் ஸ்டைலே மாறிப்போச்சு. நான் படித்தப்பெல்லாம் நான் டேபிள் சொல்லும் 1 1s are 2 அப்படின்னு. இப்போ யாரும் வாய் திறந்து படிக்கிறதே இல்லை, பேசுறதும் இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் வந்து மெமரிஸ் வந்துருச்சு. இந்த மெமரின்றது நம்ம வந்து படித்து விட்டு வாந்தி எடுப்பது தான். அது தப்பு, அந்த சிஸ்டமே தப்பு. புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மக் அடுக்குதுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இல்லை. புரிந்து படித்தால்தான் எந்த கேள்வியை கேட்டாலும் நம்ம பதில் சொல்ல முடியும். Is was மாட்டி போட்டாலும் நம்மளை அவுட் ஆஃப் கொஸ்டின் சொல்லிடுவோம். ஸோ அதனால படிப்பது எப்படி அப்படின்றதான் விஷயம்.